வந்தா போன மாணவர் பேசுறீங்க, எப்படி பேசுறேன்?
ஏமா, நான் உன் வீட்டுக்காரனும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் பழகுறோம், வாடா போடான்னு நாங்க பேசிக்கிறோம்.
அதெல்லாம் ஏன் யாரும் சொல்லக்கூடாது.
சரி, எப்படிமா கூப்பிடணும்?
வந்தாரு, போனாரு, உக்காந்தாரு, பேசினாரு, இரு
வந்தாரு, ஒரு 160 ரூபாய் காசு கேட்டாரு.
வந்தாரு. என்னது அந்த பாலுக்கு தூ போய் லக்கான 150 கேட்ட அந்த பாலுக்கு எங்க?
பாடு பையனா பட்ட பயிரம்மா?
ஐயோ, என் வாயில மாதிரி வார்த்தையே வராதுங்க. அந்த பாவி மனுஷன் 150 ரூபா கேட்டாரு. அப்புறம் என்ன சொன்னீங்க?
ஆமாமா, உன்னை வச்சுதான் கொடுத்துருக்குறேன்.
என்ன என்ன வச்சுன்னு கொடுத்துக்கிறியா?
ஆமா,
என்னது என்ன வச்சுன்னா புரியலையா?
இப்போ எல்லாமே பைனான்ஸ் கொடுக்குறவங்க கூட ஆம்பளைங்களை நம்பி கொடுக்கறது இல்ல, பொம்பளைங்களை வச்சுதான் கொடுக்கறது.
வேற அதனால என்ன வச்சு?
அதனால உன்னை வச்சுதான் வீட்டுக்காரனுக்கு 160 ரூபாய் காசு கொடுத்துருக்குறேன்.
ஆமா ஆமா, போறவன் வரவன் உக்காரவன் என்ன பார்த்து கொடுங்க. என் குடு குபு குபு குபுன்னு ஏறி அப்படியே.
ஏமா 160 ரூபாய் உன்னை நம்பி கொடுத்துருக்குறேன்னு சொல்றேன், போறோம் வரணும் நீங்களா?
பின்ன என்னங்க, என்ன நம்பி நீங்க எப்படி கொடுக்கலான்றேன்?
ஏமா உன்னை நம்பி எப்படி கொடுக்கலாம்னா, நீ என் வீட்டுக்கு வேலைக்கு வருவன்னு தான்.
என்னப்பா வேலைக்கு?
வீட்டு வேலைக்கு தான்.
ஓ, வீட்டு வேலைக்கா? சரி சரி. அவர் எங்க போனாரு?
அதோ தெத்து பாரு, ரெண்டு குண்டு.
உண்டா?
அங்க அங்க மேல ரெண்டு குண்டு இருக்குது பாரு மேல.
எனக்கு வேற கண்ணு வேற தெரியாது தெரியாதுப்பா.
அந்த ரெண்டு குண்டுக்கு ஒரு வட்டப்பாறை, வட்டப்பாறை பக்கத்துல ஒரு தூக்கணாம்பாறை.
இது வேறயா?
அங்க பத்துங்கிறேன்னு சொல்லிக்கிறான், போய் பாருமா.
ஐயோ ஐயோ ஏ மச்சான், நான் எங்க ரெண்டு குண்டு தேடுவேன், வட்டப்பாறை எங்க தேடுவேன், அது கீழே தூக்கலாம் பாரு, நான் எங்க தேடுவேன்? மச்சான் மச்சான் வாங்கம்மா. அம்மா, ரெண்டு குண்டை வர இடத்துல வட்டப்பாறை வந்து தூக்கப்பா. மச்சான் மச்சான் மச்சான், ஐயோ இந்த பாறை எப்படி வழுக்குது?
பாத்துமா, பாசி வழுக்கு போகுது.
ஆப்பா வழுக்குதுப்பா, பார்த்தேன்.
பாசி பாசி வழுக்கு போகுது.
என்னது?
பாச பாச
அதானே பார்த்தேன், என் கால் வேற மாதிரி இருந்துச்சு.
கொஞ்ச நாளுக்கு தடுத்துமா
ஏன் மச்சான் ஜாக்கி நடிக்கல?
மாட்டியா?
நல்லா மேரியம்மா.
வெரி வெரி
ஜாக்கி நடிக்கலையா மச்சான்? ஐயோ இந்த பாறை ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஏன் மெரிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஏன் மச்சான் அவனை தாண்டிறிய?
தாண்டாதே ஏறி மெரிய. ஏய் அடி உம்மால அடி கஞ்சி வர நேரமா.
போட்டாரு அவரு.
டேய் டேய் நிப்பாட்றா. டேய் நிப்பாட்றா. டேய் நிப்பாட்றா.
வா மச்சான்
டேய் அவரே இறங்கி
வா, உட்காந்து எங்க தெரியும்?
தோத்துறியா?
வா
நானே ஏலசி நின்னு தோத்துங்கிறேன் இப்ப நானு.
இங்க என்ன பண்ணீங்கிற?
ஏய் ஏறி மெரி மெரி மெரிச்சு புட்டு
இல்ல மச்சான், நான் இத பாறை தான் சொன்னாங்க அவங்க. நான் பாறைய காட்டல நினைச்சேன்.
பாரு காட்டினா அடி உம்மால. ஏண்டி எங்க போயிங்க?
டா என்ன
அந்தனா
அடி கஞ்சி வர நேரமா நான் காத்திருப்பேன் நேரமா.
கஞ்சி வர, அடி கஞ்சி வர, அடி கஞ்சி வர, உங்க அம்மால கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர. நான் தான் சொல்றேன், நீ தான் சரி.
யார கதை, யார் கதை? நீ கதை, உங்க ஆத்தா கதை, உங்க அம்மா கதை, உங்க குடும்பமே கழுது குடும்பம்.
நான் கைதியா? எங்க அம்மா கைதியா? நீ கைதா, உங்க ஆத்தா கைதா, உங்க அப்பா கைதா, உங்க சித்தாத்தா கைதா, உங்க பெரியாத்தா கைதா, உங்க பாட்டி கைதா, உங்க ஆயா கைதா, ஏய் உன் ஆம்பளை கைதா போடியா.
ஆமாண்டா, யாம்டா கழுது தான். யாம்டா யாரு?
ஆமா, நான் தான்.
கரெக்டா சொன்னேன்.
ஐயோ, இந்த லைனா சொல்லு வந்தனா, லைனா சொல்லு வந்தனா, அது என் பேர் அடிபட்டுக்குது.
ஒன்னா நம்பர் கழுதை நீ தான். உங்களை பேச்சு பேசுறியே, வீட்டுல எவ்வளவு வேலை தெரியுமா?
ஆ, என்னடி வேலை?
வீட்டு வேலை செய்ய வேணாமா, உனக்கு ஊத்து கஞ்சி யாக்க வேணாமா? வீட்டு வேலை, வீட்டு வேலை, வீட்டு வேலை செய்ய வேணாமா உனக்கு?
என்னடியா?
மச்சான்
ஏய், என்னடி வீட்டு வேலை? என்னடி வீட்டு வேலை செய்யற?
என்ன வேலையா மச்சான்? என்னென்ன வேலை தெரியுமா?
ஆமா,
கொடுமையான வேலை செய்யறா.
கொடுமையான வேலையா?
ஆமா மச்சான்.
ஐயோ, அப்படியே வேலை செய்யற?
மச்சான் காலை சொன்னே, காலை சொன்னே, காலை சொன்னே, கதை சொன்னே, கதை சொன்னே,
ஏய், என்ன காலையில் காலையில் சொன்ன? காலையில எந்திரிச்ச உடனே போயிட்டு போயிட்டு எங்க போயிட்டு
அதான் போல காலையா சொன்னேன். வீட்டு வாசல சாணி போடுற மச்சான்.
ஆ, பொம்பளைங்களா எழுந்த உடனே முதல்ல சாணி போடணும், அதான் நல்லது.
வீட்டு வாசல் சாணம் சாணம் தெளிச்சு கோலம் போட்டேன்.
ஓ, சாணம் தெளிக்கிறீங்க. எப்படி தெளிக்கிறீங்க பாரு சாணம். அப்பெல்லாம் வந்து பொம்பளைங்க போயிட்டு சாணி கரைச்சி சாணம் போட்டு பூசணிக்கால பூ வைப்பாங்க. இப்பெல்லாம் அப்படியா பண்றீங்க? ஆ, யா ஊர் ஊருக்கு காரை போட்டாங்கன்னா போய் தண்ணி எடுத்துன்னு வரீங்க. நம்ம அண்ணன் போல் தெரியுது. சண்டையில பண்ணாத. ஊர் ஊரு காரை போட்டாங்கன்னா என்ன பண்றீங்க? தண்ணி எடுத்து வரீங்க, சரக்கு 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 வச்சுட்டியா கோலம் மாவு. அது ஒரு கோலம் மாடியா?
அது மட்டுமா, வீட்டுல இருக்கிற மத்த சாமான் நான் தான் போட்டு துவைக்கிறேன்.
ஆ, என்ன ஏண்டியா உன் சாமான நீ கழுவாம நானா வந்து கழுவேன்?
வீட்டுல இருக்க அந்த அடுக்கு தட்டி சொன்னேன்.
ஓஹோ, அந்த குண்டா சாமி.
உங்க இருக்கிற குந்தாணி அவன் செய்யறல, உட்காந்து சக்காத்தி பண்ணிக்க அவன் செய்யல.
ஆ ஆ
உங்க உட்காக்க பாரு, மூணாம் இப்ப தாலி எத்தனை வந்தா பாரு, அவன் தான் செய்யறாளா?
ஆ, ஏண்டியா என் அக்கா தங்கச்சி எங்க அம்மா செய்யறதுக்கு நான் எதுக்கிட்டு உனக்கு ருப்பு ஒரு நாட்டை கட்டணும் வந்தேன்?
முதல்ல நான் தான் செய்யறேன், நான் தான் செய்யறேன், தலையாத்தான் கேக்குறேன். ஏன் யார் இங்க ரூபா வரல?
ஆ ஆ,
யோ சும்மா உனக்கு கட்டு வரல நீ ஒண்ணு. பாரு, 3 லாரி புறா வந்து சீர் வருத்தேன், சும்மாவா என்ன?
சரி.
சீர் வச்சா உண்மைதான் பாரு, சத்தியமா உண்மை.
3 லாரி.
3 லாரி பூரா
நானு சும்மா வரல, இந்த ஆள் கூட 3 லாரி கூட சீர்வரிசை சேர்த்து தான் வந்தேன்.
நீ
7 பேர் 4 பேர் சொல்லுவாங்க.
சூர்யா பாரா 3 லாரி பூரா வந்து இதெல்லாம் உண்மைதான். டே டே கண்ணா கண்ணா 3 லாரி பூரா ஐயோ சீர்வரிசையா வந்து இறங்குறான்னாங்க. நான் என்ன பண்ணேன், முக்கார போட்டுக்கினேன். ஆஹா நம்ம சீர்வரிசை வருது மாப்பிள்ளை தெரியக்கூடாது சொல்லிட்டு பொறு பெருமா பொறு பெருமா பொறு பெருமா லாரிக்கு பின்னாடி ஏந்தி பார்த்தா ஃபுல்லா ஜனமா உட்காந்துக்கிட்டு ஃபுல்லா இவங்க ஆத்தா விட்ட ஆளுங்க தான், இவங்க அப்பா விட்ட ஆளுங்க தான். மொத்த ஜனமா வந்து என் சொத்தை பூரா தின்ட்டு போன பாவிங்க. சீர்வரிசை கொடுத்தா அவங்க அப்பங்காரன் அது 2 குண்டு சொம்பு ஒரு தாம்பழ தட்டு, அதுவும் நடுவுல ஓட்டை.
இந்தாயா, இந்த மாதிரி சும்மா பேசிருக்காது. நானும் சும்மா வந்தேனா? 3 லாரி தான் வந்து அப்படி வேணும் உனக்கு.
3 லாரில வந்தேன். ஏய்
உங்களுக்கு வாக்கப்பட்ட பெரிய விஷயம் மூணாதாரமா வந்து.
யாரு? ஆமாண்டியா நான் தான்.
நீ சும்மா வந்த. எங்க அப்பனுக்கு ஒரு கோட்டு வாங்கி கொடுத்துட்டு, மாமா எப்படி பூ பொண்ணு மூணாம் தரமா கட்டி கொடு, மாமா பூ பொண்ணை வச்சு மூணாம் தரமா கட்டி கொடுன்னு எங்க அப்பா பின்னாடியே சுத்தனே லோ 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 லோன்னு. அப்ப தெரியலையா, அப்ப தெரியலையான்னு கேக்குறேன்.
ஆமாண்டியா. உங்க அப்பா ஒரு கோட்டை வாங்கி கொடுத்தியா, மாப்பிள்ளைய பொண்ணை கட்டிக்கோ, மாப்பிள்ளைய பொண்ணை கட்டிக்கோ, மாப்பிள்ளைய பொண்ணை கட்டிக்கோ. உங்க அப்பா ஏன் பின்னாடி சுத்துற நாய் தெரியலையா?
சுத்தா நல்லா யோ போயா இந்தாயா வந்து
வந்துட்டாங்க. வயசுக்கு வந்து 3 வருஷமா மக்குங்க அந்த பூ மக்கா.
நீங்க மக்கள் வந்தோம். வேற ஆம்பளை கிடைக்கல நீ.
நான் தாலி கட்டினா உனக்கு எதிரி பாருக்க. ஏய் நீ ஒரு நிமிஷம் நீ தேவையில்ல.
ஆமா ஆமா டேயா இப்படிலாம் பேசாத.
ஏய் இந்த பாரு உன் மாலை இனி நீ ஒரு நிமிஷம் தேவையே கிடையாது.
யோ
உன்னை அடிக்கிற அடி உன் மாலை. ஏய் ஐ ஐயா ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ
ஐயையோ ஐயையோ ஐயையோ, இது கேட்க யாருமே இல்லையா? இந்த படுபாவி நல்லா இருப்பானுமா? நான் தான் போனவேன். லக்காடி பையன், பேமானி பையன், வாங்கி தின்ன பையன் எப்படி போட்டு போட்டு நல்லாவே இருக்க மாட்டேன். நீ நாலு நாள் பாப்பற.
உன் மாலை கும்பிட்டு தள்ளிட்டும் பாரு, கும்பிட்டு தள்ளணும் பாரு. இப்போ அது மாதிரிலாம் வீட்டுக்கார அடிச்சாலும் தாங்க மாட்டேன். நீ நான் கும்பிட்றேன் பாரு இப்போ அவளை.
எப்படிப்பட்ட வாழ்ந்த குடும்பம், கௌரவமான குடும்பத்துல பொண்ணு எடுத்து படுப்பாவி எப்படி அடிக்கிறது தானே?
யாரையா நீயா? ஐயோ ஐயோ உன் ஊரை பத்தி எனக்கு தெரியாதே.
ஆமா என்ன
அடி ஏய் யார் உன் அம்மால வச்சுனா உங்க அம்மால குமுறு எடுத்துருவேன்.
ஏ சும்மாவே சொல்லிருக்காது, அவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன்.
யா அந்த அக்கா கேக்குது, இந்த பழப்பு உனக்கு தேவையா, சிட்டு போடுறாங்க அந்த அக்கா.
செத்து போறான்ற நானு செத்து போடுன்றேன்.
உன் குடும்பத்துல வேலை கத்த வந்தா நினைச்சேன் நல்லா இருப்பேன்னு. தூக்க மாட்டேன் சொல்றியா?
சாவட்டும் கரண்ட்ல மாட்டி சொல்றப்பல.
உங்க வீட்டாண்ட நினைக்கிறாங்க. உன்னை குமுறு சொல்றாரு, என்ன மாதிரி தான் உனக்கு நிலம்பா. என் பொண்டாட்டி மாதிரி உனக்கு ஒரு பொண்டாட்டி வந்தா தெரியும் உனக்கு. ஐயோ அம்மா, ஏய் உம்மால யார் யார் அடிக்கிறா? யார் அடிக்கிறா?
ஐயா வேணாம் ஐயா.
ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கிற மொத்த பேர் கேள்வி பண்றாங்க. உங்க அம்மா எங்க இருக்காங்க? ஐயோ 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 ஐயோ.
ஏய், இருடா. எங்க பாரு, பாரு, பாரு.
நாசமா போனவனே, இப்படி அடுத்த கல்யாணம் பண்ணியாடா? நீ நல்லா இருப்பியாடா? நீ நல்லா கட்டிக்க பாவியாடா?
வா வா, இல்ல நார்த்து வைக்கிறது. ஓ ஓ,
எப்படியா பையா நார்த்து வைக்கிறான் பாரு. ஐரா ஐரா ஐரு, நார்த்து வைக்கிறான் பாரு.
பாவிங்களா!
தேவடியா பையன் நேற்று நார்த்து வச்சா உடம்பு முடியல, வேற நார்த்து மாத்திரான பாரு.
ஏன்பா ஏன்பா?
இந்த நார்த்து வச்சா இப்போ போட்டு எனக்கு சாவு அடிக்கிறான்.
டேய் டேய், உன் தலையெழுத்து வானம் தானே இதை வச்சான்.
அவன் மேல
ஆத்தாடி அம்மாடியே,
யாரு உதவாங்க?
ஆத்தாடி அம்மாடியே, என் புருஷன் ஒரு ஆனது ஒரு குடிக்காரல்ல காரியே.
என்ன இது யாரு ஆம்பளை? ஏய்,
கரெக்டா சொல்லிக்கிற.
என் குடி வாங்கி தரதான் வந்தான்.
ஆத்தாடி அம்மாடி, ஆத்தாடி அம்மாடி, என் புருஷன் ஒரு ஆனது ஒரு குடிக்காரல்ல காரியே.
எங்க போயிருந்தா? ஓ,
இரும்போ எது முனையோ என்னான்னு தெரியலையே. நல்லா இருக்க மாட்டேன், அந்த கதிக்கே போக மாட்டேன். ஊருக்கு வந்து மட்டும் சாவு பொறுப்பு. இரும்போ எது முனையோ என்னான்னு தெரியலையே.
இவன் அடிச்சு போட்டு நம்மள. ஏய் ஏய் ஏய், இருடா இருடா இருடா, தேவடியா பையன். ஏய், மூஞ்ச படுறான் அவனுக்கு, அவன் பல்ல படுறான் அப்படி. இவன் நம்மளை போட்டு அடிச்சு போட்டு நல்ல கதிக்கு போக மாட்டான், நாசமா போயிடுவான்றால.